வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? திண்டுக்கல் மாநகரம் மேட்டுராசாக்கப்பட்டி கேட்டவருக்கு கேட்டவரும் தரும் திண்டுக்கல் மாநகர மக்களுக்கே அரசனாய் ராஜனாய் ஒளி விளக்காய் ஸ்ரீ சுப்பிரமணியசாமி பங்கு உத்திர பெருவிழா. பங்குனி உத்திர பெருவிழாக்கு வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என இந்த காணொளி மூலம் உங்களை வரவேற்கிறோம். பங்குனி உத்திர நாளில் ஸ்ரீ சுப்பிரமணிய சாமிக்கு விரதமிருந்து உங்கள் நேர்த்திக்கடனை அதி விமர்சையாக கொண்டாடுங்கள். பங்குனி உத்திர நன்னாளில் காலை பால் குடம் எடுத்து சிறப்பு அபிஷேகம் நடந்து, அதனைத் தொடர்ந்து சாயங்காலம் மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ விநாய விநாயகருக்கு சிறப்பு ஆராதனை, அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்பனுக்கும் சிறப்பு ஆராதனை, அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி மின் ரத ரதத்தில் ராஜ அலங்காரத்தில் கேட்டவருக்கு கேட்டவரம் தரும் ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி அருள் பாலிக்கிறார். பொதுவாகவே சொன்னால் மதுரைன்னு சொன்னால் கள்ளழகர் கோயில் திருவிழா ஃபேமஸ். அதை விட மதுரையில் எப்படி கள்ளழகர் அம்மா மீனாட்சி அம்மையாரை பார்க்க வருவதாக ஐதீகம் போன்றே, அதே போன்று வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் அழகர் மாப்பிள்ளையாம் ஸ்ரீ சுப்பிரமணிய சாமியை பார்ப்பதற்காகவே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அதே போன்றுதான் ஸ்ரீ வடமதுரை அழகரும் ஸ்ரீ சுப்பிரமணிய சாமியும் சந்திக்கும் அந்த காட்சிகளை காண கண்கோடி வேண்டும். அனைவரும் வருகை தந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி அன்பையும் அருளையும் பெற்று எல்லா வல்ல வளங்களையும் பெற்று உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலியமாக நீடூடி வாழ்க வாழ்க என்று உறுதி கூறி வணக்கம்.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மேட்டுராசாக்கப்பட்டி மெயின் ரோட்டில், ஆர்த்தி தேட்டர் ரோட்டில், சிலுவத்தூர் ரோடு அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது
திருக்கோயில் முன்பு அமைந்துள்ள பந்தல் எவ்வளவு அழகாக அற்புதமாக அந்த முருகன் எம்பெருமான் கண்குளிர அந்த காட்சிகளை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாகவே சொன்னால் நம் எம்பெருமான் முருகன் திருவிளையாடல்களில் அற்புதமாக அதிசயமாக நடத்தி நம்மை மனம் நெகிழ வை வைத்துள்ளார். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருக்கோயில் முன்பு அமைந்துள்ள கோபுர அமைப்பு. ஸ்ரீ ராஜ அலங்காரத்துடன் இரண்டு மயில் வாகனத்துடன் கொண்ட அந்த கோபுர அமைப்பு கொண்ட வாயிலைத்தான் நீங்கள் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எவ்வளவு கண்கொள்ளா காட்சி பாருங்கள் கடவுள்கள், கடவுள் உள்ளங்களே.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். அதற்கேற்ப இந்த கோபுர தரிசனத்தை பார்ப்பதன் மூலம் கோடி புண்ணியம் பெறுகிறோம்.
என்ன தவம் செய்தவனோ இக்காட்சியை பார்ப்பதற்கு என மனம் நெகிழும் வண்ணம் அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இதோ உங்களுக்காக.
இரண்டு இடும்பர் கடம்பர் கோயிலின் முன்பு அவ்வளவு அற்புதமாக காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறார். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயில் பக்கத்தில் உள்ள பந்தல் அமைப்புகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு அற்புதமாக திருவிழானே சொன்னால் மக்கள் ஒன்று கூடும் திருவிழாவாக இருந்தால் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அந்த கண்கொள்ளா காட்சியைத்தான் நீங்கள் நாளை பங்குனி உத்திர நன்னாளில் ஸ்ரீ எம்பெருமான் ஸ்ரீ சுப்பிரமணிய.